எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கடந்த 12/8/2020 அன்று சுவாமிமலை அருகே உள்ள நாகக்குடியில் ஓட்டவாய்க்கால் அருகே அருண்ராஜ் என்பவர் அவரது நண்பர்களான ஐயப்பன், செல்வமணி ஆகியோருக்கும் சிலம்பரசனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் சமரசம் செய்து வைக்கப்பட்ட அருண்ராஜை இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் காரணம் என்று சொல்லி 2020ஆம் ஆண்டு 12/8/2020ஆம் ஆண்டு சிலம்பரசன் உள்ளிட்ட 13 நபர்கள் சேர்ந்து அருண்ராஜை வெட்டி படுகொலை செய்தார்கள். அந்த படுகொலை வழக்கு kumbakonam கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் சாட்சிகள்லாம் விசாரிக்கப்பட்டு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதில் சிலம்பரசன் உள்ளிட்ட 10 நபர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாண்புமிகு நீதிமன்ற நீதிபதி ஜே ராதிகா அவர்கள் ஆயுள் தண்டனை வழங்கினார்கள். இதில் மூவரை A10 Napoleon, A12 Gajendran, A13 Bharathidasan ஆகிய 3 பேரை சாட்சியங்கள் என்று விடுதலை செய்தார். 10 பேருக்கு ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டது.